கண்களை மூடி பக்தியோடு சில நிமிடங்கள் செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். இந்த வாரம் அமைதியின் வாரமாக போற்றப்படுகிறது. எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நாங்கள் வாழ்கிற சமூகத்திலும் இந்த அண்ட சராசரத்திலும் எங்கும் அமைதி நிலவிட ஆண்டவரே உம்மிடத்திலே வேண்டுகிறோம். பல நிலைகளில் எங்கள் அமைதியும் நிம்மதியும் சீர்குலைந்து போகிறது. போர்களினால், கலவரங்களினால், சண்டை சச்சரவுகளினால், தீவிரவாதங்களினால் இதோ இந்த அமைதிக்கு கேடு விளைகிறது. ஆம் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அமைதியின் தூதுவர்களாய் வாழ இந்த நாளில் எங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக. உமது வார்த்தைகள் எங்களுக்கு மன துணிவையும் ஆற்றலையும் வல்லமையையும் நம்பிக்கையையும் தருவதாக. நாங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் நற்செய்தி அறிவிக்கின்ற அமைதியின் தூதுவர்களாய் வாழ்கின்ற உமது அன்பின் கருவிகளாய் செயல்பட ஆண்டவரே எங்கள் மீது வரமருள்வீராக. உமது ஆசீரை நிறைவாக பொழிவீராக. இந்த நாளில் நீர் கொடுக்கிற இந்த வார்த்தைகளை எங்களுடைய செவிகளை திறந்து கேட்கவும், மனங்களை திறந்து உள்வாங்கி அதனை வாழ்வாக்கவும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.